எஸ் ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் இடும்பன் வித்வேசன சக்கரம் கேட்டிருக்கீங்க இருபத்தி ஒம்பது பேர் ஒரு வித்வேசனம் வித்வேசனம் எது கேட்டுக்கிறீங்க பிரிவினை இருக்குது செய்வன பாதிப்பு இருக்குது எத்தனையோ இருக்கும்போது வந்து இந்த கூடா நட்பு கொல நாசம் சொல்லுவாங்க அதை பற்றி கேட்டிருக்கிறீங்க நாங்கள் வேணான்னு சொன்னாலும் அந்த பையனோடு தான் சேர்றான் நான் வேணான்னு சொன்னாலும் அந்த பையனோடு தான் அந்த பொண்ணு பேசுகிறேன் நான் வேணான்னு சொன்னாலும் அந்த பொண்ணோடு தான் அந்த பையன் பேசுகிறான் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா நல்லவங்களும் இருக்காங்க கெட்டவங்களும் இருக்காங்க கெட்டவங்களோடு சேரும்போது வந்து பெற்ற தாய் தகப்பேன் கூட பிறந்தவங்க எல்லாமே வந்து அது தவறான உறவு அங்கே நீங்கள் போய் சேராதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க அது அவங்க கேட்க மாட்டாங்க தவறான பாதையில் பிள்ளைகள் போகக்கூடாதுன்றதுக்காக இவங்க சொல் பேச்சு அவங்க கேட்காம இருக்காங்க இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னாக்கா எதிர்த்து பேச முடியாத சூழ்நிலையில் ஆளுமைப்படுத்த சிலர்களை சிலர்களை வந்து அவங்க கேட்கவும் முடியாது பட இருக்கலாம் பட பண பலம் இருக்கலாம் அந்த மாதிரி பலம் இருக்கிறவங்கள நீங்களே செய்து இதை வந்து நீங்களே செய் நீங்கள் செய்தது தெரிஞ்சால் அவங்களுக்கு வந்து எந்த வித ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோ ஏதாச்சும் வந்து அவங்க மூலியமாக குடும்பத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுருமோன்ற பயத்தில் வாழற நிறைய பேர் இருக்காங்க இந்த வித்வேஷனம் அதான் கேட்டிங்கனாக்கா இடும்பன் வித்வேசனன்றதை வந்து சர்வசாதாரணமாக நினைக்காதீங்க அதான் கேட்டிங்கனாக்கா கல் எடுத்த மரத்துக்கும் படாமல் மாங்காய்க்கும் படாமல் தானாகவே வந்து தூரமாக போய் விழுற மாதிரி ஒரு வேலை இருந்த இடும்பன் வித்வேஷனம் நீங்கள் கேட்டுருக்குறது வந்து நாங்கள் தான் செய்து தெரியக்கூடாது ஆனால் அது வேலை நடக்கணும் ஏன்னு கேட்டீங்கனாக்கா அவங்க கொஞ்சம் பலமானவங்க சக்தி படைத்தவங்க நீங்கள் அவங்களுக்கு ஆப்போசிட்டை இருக்கிறவங்க வந்து பலம் பலம் குன்றி எந்த விதமான பெரிய இதில் அதான் கேட்டிங்கன்னாக்கா எந்த விதமான பேக்ரவுண்டும் இல்லாதன்னு சொல்லலாம் பக்கத்துணை யாரும் இல்லாதவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய விடுமுறை அதாவது விடுதலை கிடைக்கிறது விடுதலை கிடைக்கிறதுக்கு உண்டான சக்கரத்தை தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க இருபத்தி ஒம்பது பேர் இந்த மாதிரி இருக்காங்க இந்த காப்பாற்றி கொடுங்க கேட்டிருக்கீங்க அதுக்காக நான் போட்டிருக்கேன் பல வகையில் வந்து அஷ்டகர்மத்தை கண்டுபிடிச்ச சித்தர்கள் வந்து தன்னால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காகத்தான் அவங்க செய்திருக்காங்களே தவிர எத்தனையோ வகையில் எவ்வளவோ துன்புற துன்பு துன்பங்களை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்குமே வந்து எல்லா பதிவும் போட்டிருக்கேன் இரநூத்தி பத்து பதிவு வந்தாச்சு இந்த இரநூத்தி பத்து பதிவில் வந்து நடக்காதது எதுவும் இருக்காது இல்லைன்னுன்றது எதுவும் இல்லை அதையும் மீறி உங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் இருந்தால் கேளுங்க இன்னும் நான் வந்து இது இன்னும் முடிக்கலை அஷ்ட கர்மத்து இன்னும் முடிக்கலை குட்டி சேத்தானது இன்னும் முடிக்கலை மாட்னுது இன்னும் முடிக்கலை அப்படியே இருக்குது இடை இடை கொஞ்சம் இடைவேளை விட்டு விட்டு நான் செய்துக்கிட்டே வரேன் நீங்கள் பார்த்து செய்துக்கிட்டு வாங்க இந்த இடும்பன் வித்வேசனத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நீங்கள் கொஞ்சம் ரொம்ப இல்லை கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணி செய்து தானாகவே பிரித்து எடுத்துடலாம் கூட நட்பை பிரிக்கணுமா இடும்பண் இடும்பன் வந்து வித்வேசன சக்கரத்தை யூஸ் பண்ணலாம் அதே மாதிரி கேட்டிங்கன்னா தவறான அதை எதிர்க்க ஒரு குடும்பம் இருக்குது அந்த குடும்பத்தினால உங்களுக்கு வந்து மிகப்பெரிய தொந்தரவாக இருக்குது எப்போ பார்த்தாலும் அவங்கள சபிக்கிறாங்க உங்களை வந்து கேட்டிங்களாக்கா செய்கிற தொழிலில் வந்து போகாமல் படுறாங்க எல்லாமே பண்ணுறாங்க இதை வந்து ட்ரெயின் போய்கிட்டு இருக்கும்போது வேற ஒரு தண்டவாளத்தில் மாற்றி விடுற மாதிரி மற்ற ஒரு ஆளுக்கிட்ட மாட்டி விடுறதுக்கு வே வேலை தான் இந்த இடும்பன் வித்வேசன சக்கரம்னு நான் போட்டிருக்கேன் இந்த சக்கரத்தை பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா நல்லா பாருங்கள் இதுக்கு வந்து கேட்டிங்களாக்கா எலுமிச்சம்பழத்தை பொறுத்த வரைக்கும் நாலு எலுமிச்ச தேவைப்படும் நாலு எலுமிச்சம்பழத்தை ரெடி பண்ணி இந்த சக்கரத்தை போட்ட உடனே அதுக்கு பலி கொடுத்துடணும் ஏன்னு கேட்டிங்களாக்கா இந்த இடும்பனுன்றதை வந்து ரத்தக்காவை கேட்கும் கண்டிப்பாக கேட்ட தீரும் செஞ்சு முடிச்சிங்கன்னா நல்லா வேலை செய்யும் ரத்தகாவுக்கு வந்து ஏமாற்றி கொடுக்குற மாதிரி தான் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து அறுத்து நம்ம குங்குமத்தை தடவி வைக்கிற வேலை இதை நான் உங்களுக்கு பிரித்து கூட தெளிவாக காட்டுறேன் உங்களுக்கு கடைசிய சக்கரத்தை எப்படி சார் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் உங்களுக்கு நான் காட்டி தெளிவாக சொல்கிறேன் இந்த சக்கரத்தை போட்டதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் நிறைய விளக்கத்தை சொல்லணும் அதாவது அண்ணன் தம்பி பங்கும் பங்காளி நிறைய பேர் உறவு இருக்கிறவங்களுக்கு வந்து பயம் இருக்காது பணம் நிறைய இருக்கிறவங்களுக்கு பயம் இருக்காது அளவுக்கு மாரி பணம் போன பயம் தான் இருக்கும் வீட்டில் நிம்மதியாக தூக்கமாக வராது எந்த டைமில் எதுவும் திடீர்னு போடுவாங்க பயப்பட பயப்பட நிலைமை தான் இருக்கும் ஆனால் எதிரிகளை வந்து நமக்கே தெரியாமல் மத் அதாவது மற்றவங்களுக்கே தெரியாத மாதிரி நம்ம அழிக்கிறதுக்கு வந்து ஒரு ரகசியமான வேலை தான் வந்து இடும்பன் வித்தியேசன சக்கரம் இந்த சக்கரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான வழியிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம் இது எப்படி நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்களாக்கா செவ்வாய் தான் எடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டால் இன்றைக்கி அரமண்ட் நீங்கள் கேட்டது வந்து இருபத்தி ஒம்பது பேர் கேட்டுருக்கிறது வந்து கேட்டிங்களாக்கா நீங்கள் எப்போதுந்தோ கேட்டுன்னு கேட்டணுன்ட்டீங்க நான் இன்றைக்கி அரமட்டை தான் போட்டிருக்குறேன் நேற்று அமாவாசை நிறைய வேலைங்க இருந்ததுனால என்னால் போட முடியல இன்றைக்கி அவன் அரமுட்டாவது போட்டிருக்கோம் பாருங்கள் இந்த சக்கரத்தை அரமட்டை அன்றைக்கி வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள் அதுவும் சனிக்கிழமை வந்துருக்குதுனாக்கா இன்றைக்கி நான் போட்டு கொடுத்தல ஒன்று தப்பே கிடையாது எதிரிகளை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் மறைக்கிறது மற்றவங்களோட ஜாயின் பண்ணி வச்சு அவங்கள வந்து சண்டை மாட்டி விட்டுட்டு அவங்களுக்கு அவங்கள சண்டை மாட்டிக்கிட்டு நீங்கள் பார்க்குறது அதை கேட்டிங்கன்னாக்கா உங்கக்கிட்ட போட்ட சண்டையாவது வந்து அவங்க போட்டுக்கிட்டு வளமானவங்ககிட்ட மாட்டி வரத்துக்கு உண்டான வேலைங்க தான் இந்த வேலை இது வந்து கருங்கோழியாலே செய்யலாம் கருங்கோழின்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா இது வந்து உயிரை வந்து கொடூரமாக கொள்ளக்கூடிய ஒரு வேலை அந்த வேலையை நீங்கள் செய்ய வேணாம் ஏன்னா கரும் கோழி என்ன பண்ணாதான் அதை காலில் இருக்கிற நகம் கூட கருப்பாக இருக்கிற மாதிரி கோழி வந்துருக்குது இப்போது இல்லை ஒரு சிலர் வீட்லேயே வளர்த்துன்னு இருப்பாங்க அந்த கருங்கோழிக்கு என்ன பண்ணணும் கேட்டிங்களாக்கா இந்த நாளில் வந்து காட்டேரிக்கு ஏவல் விட்ட செய்கிறாங்க பார்த்தீங்களா காட்டேரியை வந்து சாமி சாமி கும்புறம் செய்கிறாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி என்ன பண்ணோம் மூணு கலர் நூல் கருப்பு நூலை வாங்கி அது காலை ரெண்டுத்தையும் கட்டி அதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய அதை ஒன்று எதிரியாக நினைக்கிறவங்களுடைய பேரையோ ஃபோட்டோவையோ வச்சு அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்தில் வந்து எலுமிச்சம்பழத்தை பழத்தை பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கோழியை வந்து என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா இருபத்தி ஒரு தடவை இருபத்தி ஒரு தடவை சுற்றுவாங்க எட்டு முறை சுற்றுவாங்க அது அதை சுற்றி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த கோழியை கட் பண்ணி ரெண்டாக வெட்டி என்ன பண்ணிங்கன்னாக்கா வீதியில் வந்து ரெண்டாக பிரித்து போடுவாங்க பிரித்து போட்டுட்டு ஒரு காசு ஒன்று எடுப்பாங்க அந்த காசு ஒன்று எடுத்து அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு அந்த ஃபோட்டோக்கு கீழே ஃபோட்டோவை வந்து கீழே வைப்பாங்க காசை மேலே வைப்பாங்க ஒத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ வெள்ளி அது மாதிரி வச்சு அந்த காலத்தில் வந்து இருபது பைசா இருக்கும் அதை தாமரை தாமரை போட்டிருக்கோம் அது என்ன பண்ண வச்சு ரெண்டாக வெட்டிட்டு அந்த இதுவே இந்த சக்கரத்தை போட்டு இதுக்குள்ளே வைக்கக்கூடிய பொருள்களெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா எரிச்சிட்டு அந்த காசை கொண்டு போயிட்டு வெட்டின காசை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு காசை வந்து ஒரு வீட்டாண்டை போட்டுட்டு இன்னொரு காசை வந்து யார்கிட்ட வந்து அவங்க மோதனாக்கா அழிஞ்சு போயிடுவாங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்க வீட்டாண்டை போட்டுட்டு வந்துட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து அவங்களே ஒருத்தர் ஒருத்தர் சண்டை மாட்டிக்கிட்டு அடித்து இவங்கள வந்து உங்களை பழி வாங்கின மாதிரி அவங்கள பழி வாங்குறதுக்காக செய்ய தான் இடும்பன் வித்வேசன சக்கரம் இந்த விஸ்வ இந்த வித்வேத்தன சக்கரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துறது இன்னொரு வகையிலையும் பயன்படுத்தலாம் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணாக்கா செவ்வாய்கிழமை செத்தவனுடைய சாம்பல் கூட எடுத்துக்கிட்டு பயன்படுத்துவாங்க இல்லை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாம்பல் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா மயானத்தில் வந்து ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய அந்த விபூதியை கொண்டு வந்து ருத்ர ருத்ரபூமிக்குள்ளே விபூதினாக்கா அங்கே அங்கே புதுசாக ஒரு விபூதி இருக்குதுன்னு நினைக்காதீங்க ருத்ரபூமியில் வந்து பிணத்துங்களை வேக வைக்கிறது எதுவும் சொல்லலாம் சொல்லலாத்தீங்களே அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த சாம்பலை கொண்டு வந்து அதுக்கு வந்து அந்த கருங்கோழியினுடைய ரத்தத்தை கலந்து இந்த சக்கரத்தை போடணும் இந்த சக்கரத்தை போட்டு அதுக்கு வந்து கருங்கோழினுடைய ரத்தத்தை கலந்து அவங்களுடைய பேரை வந்து இந்த சக்கரத்தை போட்டு அந்த சக்கரத்து மேலே வந்து அந்த சாம்பலை வந்து பிறப்பிட்டு அதில் வந்து அவங்களுடைய பேரை எழுதிட்டு உங்கள் மனக்குமருகளை சொல்லிவிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த ஒத்த ரூபாய் காசோ அவங்களுடைய ஃபோட்டோவோ இல்லை அவங்களோட ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு காலடி மண் ஏதாச்சும் ஒன்று அவங்க வீட்டு மண்ணோ ஏதாச்சும் ஒரு மண் இருந்தால் போதும் அவங்களை நீங்கள் ஜெயிச்சிக்கலாம் இல்லை அந்த இருந்து வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு விடுதலை கிடைச்சிடும் அப்போ சக்கரத்தை தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க அவ எவ்வளோ துன்பப்பட்டீங்களோ நிலத்தினால் தகராலோ பணத்தினால் தகராறோ இல்லை வீணான பெண்களால் தகராளோ இல்லை குடும்பத்தில் நண்பர்களால் தகராளோ எத்தனையோ பேர் தகவலாம் நடக்குது அதான் கேட்டிங்களாக்கா இவங்க பிரிஞ்சே போயிடும் வாழ்நாள் முழுக்க ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கக்கூடாது வாழ்நாள் முழுக்க இவங்க எதிரியே வாழ்நோடத்துக்காக எடுக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு அதை ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை தான் ஏன்னு கேட்டாக்கா கூடா நட்பு குடும்பத்துக்கு நாசமான விஷயம்தான் அதை செஞ்சு முடிக்கிறதுக்கு நீங்கள் இந்துக்கள்லாம் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும் புரியுதுங்களா ஈஸியாகவே செய்கிறதுக்கு உண்டானாக்கா மயான சாம்பல் தான் செவ்வா காமினிக்கு மயான சாம்பல் எடுத்து இந்த சக்கரத்தை போட்டுவிட்டு நாலு எலுமிச்சி மழை பலி கொடுத்துட்டு ஒரு கருங்கோழி போதுமானது கருங்கோழி என்ன பண்ண கேட்டிங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் அவங்களுடைய பேர் காதில் சொல்லணும் அந்த கருங்கோழி காதில் நேராக வந்து சுற்றி எடுத்துன்னு போயிட்டு அங்கே போட்டு வந்துடுறதில்ல ஒருத்தர் கேட்குறாரு ஒரு வித்வேஷனம்னாக்கா நசி நசி மசி மசின்னு சொல்லிட்டா போச்சு ஒரு ஆக்ரேஷனு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு வசி வசின்னு சொல்லிட்டு சரியாக போச்சு அப்படியெல்லாம் கிடையாதுங்க இது ஏன்னு கேட்டிங்களாக்கா ஒருத்தனுக்கு வந்து இது மாதிரி செய்யணும் இந்த மாதிரி பண்ணணும் கேட்டீங்கன்னாக்கா அதனால நீங்கள் பாதிக்கப்பட்ட உள்ளுணர்வோடு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கணும் சரிங்களா கேட்குறது மன மனசுக்கு க ரொம்ப இது பண்ணுற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களே செஞ்சு கிளீன் பண்ணிக்கலாம் மற்றவங்களும் செஞ்சு கொடுத்தாலும் கரெக்டாக வந்துடும் சரிங்களா இந்த சக்கரத்தை கொஞ்சம் நல்லா பாருங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா முக்கோணம் மாதிரி இருக்கும் முக்கோணத்துக்கு நடுவில் சூளம் இருக்கும் இந்த பாருங்கள் இந்த எலுமிச்சி எடுத்து தூரம் மசிச்சுட்டை காட்டுறேன் முக்கோணம் முக்கோணத்துக்கு நடுவில் சூளம் இருக்குது சோளம் தான் போட்டிருக்கேன் நீங்கள் போய் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு முக்கோணமாக வரும் இன்னொரு முக்கோணம் வருது இன்னொரு இன்னொரு முக்கோணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாற்கோணத்துக்கு வெளியில் வருது பாருங்க அந்த அந்த அந்தளவுக்கு வந்து நம்ம கரெக்டாக போகணுன்னா தேவை அதுக்கப்புறம் ஆகாய வட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு அதற்க கண் இருக்குது பாருங்கள் கண் இது பார்க்குற பாருங்க இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா வாயு அது மூக்கு மாதிரிலாம் கரெக்டாக வரோம் முகத்தை பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு இது முகம் மாதிரியே இருக்கும் இந்த முகம் மாதிரியே இருக்கக்கூடிய இது வந்து யாரும் போடாத சக்கரம் இது ரகசியமாக செய்ய வேண்டிய சக்கரங்க இதெல்லாம் ஏன்னு கேட்டிங்களாக்கா மனக்குமுறல் மனவேதனை மன கஷ்டம் எவ்வளவோ ஒருத்தன் எங்கேருந்தோ வந்து மனசுக்கு வந்து வலிக்கிற மாதிரி பண்ணுறான் கஷ்டத்தை கொடுக்குறான் துன்பத்தை கொடுக்குறான் அப்படி இல்லைன்னு கேட்டிங்களாக்கா நம்ம அவங்கள எதிரியாவே நினைக்கலையே அவங்க மட்டும் இவங்கள வந்து எதிரியாக நினைக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய நல்லது செய்துட்டு கெட்டதை வந்து கொடுக்க கெட்டதை அனுபவிக்கும்போது வந்து மனசுக்கு வலிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் அறிமுகமே இல்லாதவங்களை வந்து நம்ம துன்ப மனசுக்கு வலிக்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க தின தினமாக அவங்க வந்து துன்பத்தை அனுபவிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த சக்கரமாகப்பட்டது அவங்கள வந்து ஒரு நூறு பேர் அவங்கள வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியும் இல்லைன்னு கேட்டிங்கன்னா வாழ்நாளில் மறக்க முடியாத அளவுக்கு வேலை செய்யும் வெறும் பேர் மட்டுமே போதுமானது இதுக்கு வேறு எதுவும் கூட தேவையில்லை வெறும் பேரே மட்டும் இருந்தால் கூட போதும் அந்த பேரை கூட அந்த வேலையை முடிச்சுக்கலாம் சைலண்ட்டாக அளவுக்கு வந்து ஃபவராக வேலை செய்யும் இந்த நாற்கோணத்தை போட்டிருக்குறோம் உள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா முக்கோணத்தை போட்டிருக்கோம் முக்கோணத்துக்கு நடுவில் பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு ஆகாய வட்டம் போட்டு ஆகாய வட்டத்துக்குள்ளேயே ரெண்டு கண்ணை வச்சுருக்குறோம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா அதுக்குள்ளே முக்கோணத்தை போட்டு அதுக்குள்ளே முக்கோணத்தை போட்டு என்ன பண்ணியிருக்கேன் ஒரு சூளத்தை போட்டிருக்கோம் இதுதான் அதுக்குள்ளே ரகசியம் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா நாலு பக்கம் நாலு சூளம் வருது பாருங்க மொத்தத்தில் நாலு சூளம் கிடையாது ஒரு சோளம் ரெண்டு சோளம் மூணு சோளம் நாலு சோளம் அஞ்சு சோளம் ஆறு சோளம் ஏழு சோளம் எட்டு சோளம் இது எப்படி பார்த்தாலும் எட்டு சோளம் வந்துடும் உள்ள ஒரு சோளத்தோடு சேர்த்து இது கரெக்டாக போட்டு நசி மசி மசி நசி இது தான் என்னுடைய வார்த்தைமை ஓம் என்ற எழுத்து இதுக்குள்ளே வரவே வராது ஏன் கடை இடும்பன் வித்வேஷன சக்கரம் எதிரிகளாக இருந்தாலும் பகையவர்களாக இருந்தாலும் கூட நட்பாக இருந்தாலும் கூட சகோதர அதாவது கூடாத பெண் உறவாக இருந்தாலும் கூடாத ஆண் உறவாக இருந்தாலும் எந்த உறவாக இருந்தாலும் இதுகிட்டே எல்லாம் வந்து வேலையை செய்யறதுக்கு சரியாக செய்யும் ஒன்றும் கிடையாது மயான சாம்பல் மயான சாம்பல்னு சொல்லிட்டு பயப்பட் யோசனையுமே கிடையாது மயான சாம்பல் வந்து கொடுமையானது தான் இல்லைன்னு சொல்லலை நீங்கள் பிரயோகப்படுத்துறதுக்கு தகுந்த மாதிரி தான் நல்லா கேட்டுக்கங்க இதே தகுடை எழுதி இதுக்கு வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய பேருங்களை மட்டும் எழுதிட்டு இதை கொண்டு போயிட்டு நீங்கள் எட்டி மரத்தில் தொலை போட்டு அதில் போட்டு அடிச்சிட்டிங்கனாவே போதுமானது அந்த மரமே செத்தாலும் இவங்களுக்கு வந்து பிரச்சனை மட்டும் முடிய முடியாது அவ்வளோ கொடுமையாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் கூட வந்து ஒரு பன்னி முள்ளை மட்டும் தான் விற்க வேண்டியது இருக்க பன்னி முள்ளு உங்களுக்கு கிடைக்கலையா சகடு சகுனி முள்ளுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா சகுனி முள்ளை மட்டும் வச்சு விட்டுருங்க இந்த உருவத்தில் என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா பேர் கரெக்டாக எழுதிடணும் இந்த பேரு இந்த ஆள் தான் இந்த பேர் மட்டும் எழுதிடுங்க ஆனால் ஒரு விஷயம் இந்த பேருன்றது வந்து ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த ஒரு லட்சம் பேர் இருப்பாங்களோ அதெல்லாம் இப்படி மா பலிதம் ஆயிடும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம் கண்டிப்பா நடக்கும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த காதுக்குள்ள வந்து அவங்க பேசின வார்த்தைகள் வந்து உங்களுக்கு ஒழிச்சிக்கிட்டே இருக்குது இல்லையா அதுதான் அதனுடைய காரணம் உங்க மனசு வலிக்குது உங்களுடைய இதுவும் வலிக்குது அப்போ வந்து இதை போட்டு விடுங்க எட்டி மரத்தில் தொலை போட்டு அதில் அடிக்கலாம் வேப்ப மரத்தில் தொலை போட்டு அடிக்கக்கூடாது ஏன்னு கேட்டாக்கா மகமாயினுடைய இது வந்ததுனால அதில் செய்யாதீங்க எட்டி மரத்தில் போட்டு தொலை போட்டு அடிங்க அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அரளி விதை இருக்குது பார்த்தீங்களா செவ்வரளி விதையோ அரளி விதையோ அந்த விதையை கொண்டு வந்து அதை இடித்து என்ன பண்ணாக்க கொடு கடுமையான விஷம் அது அந்த விஷத்தை என்ன பண்ணாக்கா அது வந்து குழித்தாயம் மாதிரி எடுக்கணும் குழித்தயலை எடுக்கணும் அது எப்படி எடுக்கிறதுனாக்கா சிம்பிளாகவே எடுத்துலாம் குழி மரலாம் புரியுதுங்களா ரெண்டே ரெண்டு பானை இருந்தால் போது போட்டு கரெக்டாக போட்டு உருக்கி எடுத்துலாம் மூணு பானை தேவைப்படும் அதுக்கு மேலே ஒன்று மூரத்துக்கு ஒன்று கீழே ஒன்று அது கீழே ஒன்று வச்சோம்னா சரியாக வந்துடும் அப்படினாக்கா அதனுடைய குழித்தாயை தேவைச்சு இது மேலே விட்டு என்ன பண்ணணும் கேட்டீங்கனாக்கா இந்த தகுட்டவை எந்த இடத்துல ஏதாவது கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு மயான சாமலும் எடுத்துக்க முடியல மயான சாம்பல் எடுக்கிறதுக்கும் முடியல மற்ற எதுவுமே மற்ற எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வரும்போது நீங்கள் செய்ய வேண்டியது வந்து கருங்கோழி மண் ஒன்று மட்டும் போதுமானது அது காதில் மட்டும் இவங்களுடைய பேரு இவங்க குடும்பத்தை வந்து இப்படியெல்லாம் செய்யி உங்களுடைய மனவழிக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் சொல்லிவிட்டு சொல்லிட்டு கரெக்டாக நீங்கள் செய்கிறீங்களா உங்களுக்கு கரெக்டாக வேலை சேர்த்துக்க ஆரம்பிச்சிடும் இந்த காசை வெட்டி அவங்க வீட்டான போட சொன்னேன் இல்லையா அந்த காசை வெட்டினா மட்டும் என்ன பண்ணாக்கா வெட்டிட்டு இதெல்லாம் எரித்து இதை எரிச்சிட்டு இந்த சாம்பலெல்லாம் சேர்த்து கொண்டு போய்ட்டு அந்த தகுடு எழுதுறீங்க அதுக்கப்புறம் கோழியை கட் பண்ணுறீங்க அதனுடைய ரத்தத்தை வந்து சாம்பலில் போடுறீங்க அந்த சாம்பலும் அந்த வெட்டின காசை வந்து இந்த வீட்டாண்ட ஒரு காசு அந்த வீட்டாண்ட ஒரு காசு போட்டு சாம்பல தூணாவே போதுமானது சாம்பல தூவன ஒரு மூணு மணி நேரமாக ஒரு நாளுக்குள்ளேருந்து ஸ்டார்ட் ஆகிடும் பிரச்சனை அதுக்கப்புறம் வெட்டிக்கணும் மாண்டுக்கணும் அவங்க போடுற பிரச்சனைகளை பார்த்துட்டு அவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக நடக்கும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் அதே மாதிரி கேட்டிங்களாக்கா அந்த வீட்டுக்குள்ளே மரணம் கூட ஏற்படலாம் அவ்வளோ பெரிய கடுமையான வேலை இது கருங்கோழி காதில் வந்து உங்களுடைய குறைகளை சொல்லிவிட்டு இந்த சக்கரத்தை சுற்றி அந்த மா சாம்பலை சுற்றி நீங்கள் அது வெட்டி அந்த சாம்பலை அந்த ரத்தத்தை கலைக்கி கொண்டு போய் போடுறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது ஆனால் அந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கிற நாளை இருக்கக்கூடாது அதுக்கப்புறம் வந்து கேட்டீங்கன்னாக்கா ஆடி மாதமாக இருக்கக்கூடாது புரட்டாசி மாதம் சனி பகவானை கும்பிட்ற மாதமாக இருக்கக்கூடாது சொல்கிறத வந்து முழுமையாக சொன்னால் தான் புரியும் நீங்கள் எந்த நாளில் போய் செய்து கொட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுக்கு திரும்பிச்சேனாக்கா இந்த ஆள் சொன்னால் அதை கேட்டு போய் நாங்கள் எந்த இதனோட பேரெல்லாம் வரக்கூடாது புரியுதுங்களா ஐயப்பனுக்கு மாலை போடுறதோ இல்லைன்னு கேட்டிங்களா எதாச்சும் ஒரு சாமிங்களுக்கு மாலை போடுற மாதிரி இருக்கக்கூடாது அதே மாதிரி அந்த வீட்டில் வந்து பெண்கள் வந்து கர்ப்பமாக இருக்கக்கூடாது கர்ப்பமாக இருக்கிற பெண்ணு மேலே கையை வைக்கிறது வந்து உங்கள் சந்ததிகளை அழிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் உஷாரா பார்த்துக்குங்க இந்த வேலையை செய்யாது இந்த வேலை செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா சில விதிமுறைகள் பிரகாரம் செஞ்சுக்கிட்டே வாங்க எதிரின்னொன்னே ஒரு நம்மளுக்கு ஒரு ஆக்ரோஷம் ஒன்று இருக்கும் எப்போ என்ன ஆக்ரோஷம்னு கேட்டிங்கனாக்கா அந்த வீட்டில் கருவே இல்லாத அளவுக்கு அழிக்கலான்ட்டு தப்பான விஷயம் அப்படி உங்களுக்கு அவங்க வந்து கொடூரமோ கொடுமையோ செய்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அது இறைவன் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாரு அதான் சொல்லலை தவறு செய்யும்போது நான் உன்னை பார்க்கிறேன் தண்டனையை அனுபவிக்கும்போது நீ என்னை பார்க்கிறாய் நான் நிறைய பேரை பார்த்துக்குறேன் வாழ்க்கையில் கொடூரமாக பேசணும் அசிங்கமாக பேசணும் நடு ரோட்டில் நின்று குடிச்சிட்டு பேசினவங்க அதுக்கப்புறம் வீண் சண்டை போடுறவங்க உடம்புல கொழுப்பு இருக்குதுன்றதுக்காக ஆட்டம் ஆனவங்க தகாத வார்த்தைகளை மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணவங்க மற்றவங்க குடும்பத்தை நாசமாகத்துக்காக போனவங்க இவங்க எல்லோருமே வந்து நடுத்தேருவில் நின்று அவங்க குடும்பம் சீரழிஞ்சு பிள்ளைங்கள்லாம் வந்து பதம் பதங்கொழிஞ்சி போய் அந்த குடும்பத்தில் வந்து இவங்களை சோறு தண்ணி இல்லாமல் பஸ் ஸ்டாண்ட்லேயும் தென்னிங்க மேலேயும் படுத்துன்னு உயிரை விட்டவங்கள எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன் அவங்கள பார்த்து விரலேன்னு செல்வாங்க எப்படி ஆணவமாக அழிஞ்சா எப்படி ஆணவமாக அழிஞ்சா இன்றைக்கி என்ன நிலையில் இருக்கிறான் பார்த்தியான்னு சொல்கிற என்ன சொல்கிறவு கடல் பண்ண ஆனால் ஒன்று அதையும் பொறுக்க முடியாது தான் மாந்திரிகை தேர்தல் என்னால் முடியல என்னால் இருக்க முடியல அவங்கள எப்படி அதை அழிச்சு அவனை ஒழிச்சா அவனை அவங்கள இது பண்ணாக்க இதை யூஸ் பண்ணிக்கங்க கரெக்டாக புரியுதுங்களா இந்த சக்கரத்தை வந்து வெறும் தகுட்டை எழுதி கூட இதுக்குள்ளே வந்து நான் சொன்ன மாதிரி வந்து அரளியினுடைய விதையை வந்து இது பண்ணி இதையும் ரெண்டா வெட்டி போடலாம் காசையும் வெட்டி ரெண்டா போடலாம் காசை நீங்கள் வச்சு ரெண்டா வெட்டி போகிறது உங்களுக்கு வந்து அவ்வளோ மனசுக்கு வழியாக இருந்தாக்கா மயான சாம்பலை கண்டிப்பாக எடுத்துங்க எடுத்து பறிப்பி செய்யுங்க மயான சாம்பல் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து நாலு பக்கமும் கற்பூரத்தை கொளுத்திட்டு அந்த கற்பூரத்தை வந்து அநேக வரைக்கும் நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சிவன்கிட்ட இருந்து அந்த தான் ருத்ர சாம்பல் தானே சிவன் இருந்து தானே அவர் உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு சுத்திட்டு இருந்தார் அவர் வந்து எதுவும் பண்ணலையா எல்லாமே வந்து எடுத்து எடுத்துக்கு இருக்குது எடுத்து பயம்னாக்கா ரத்தத்தை வர கலகிறதுனால உங்களை வந்து என்ன பிடிச்சிக்கணும் பயப்படுறீங்களா அப்படிலாம் பயப்படாது எது எங்கக்கிட்ட ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பழச்சிக்கிட்டு அவங்க பேசின வார்த்தைகளை நினச்சி மனசுக்குள்ளே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட இது ரொம்ப ஈஸியான வேலை தான் நீங்கள் செய்து முடிச்சிக்கங்க இது செய்து அவங்க வீட்டில் போட்டுட்டு வாங்க நான் சொன்ன மாதிரி வந்து அவங்க வீட்டில் கர்ப்பிணி பெண் இருக்கக்கூடாது அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா யாராச்சும் மாலை போட்டுக்கூடாது இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா எதுக்காவது எந்த தெய்வத்துக்காக உற்பொழுது இருக்கக்கூடாது அந்த மாதிரி இருக்காத நேரமாக பார்த்து நாளை பார்த்து செய்து முடிங்க இதுக்கு உண்டான மந்திரத்தை பொறுத்த சிம்பிளான மந்திரம் தான் ஒன்றும் பெரிய மந்திரமோ அதுக்கு உண்டான பெரிய இதுவெல்லாம் கிடையாது இந்த இடும்பன் வித்வேசன சக்கரத்துக்கு வந்து நசி நசி பிரி பிரின்ற வார்த்தை மட்டும் தான் வரும் அதுக்கு அந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிடுறேன் அது மட்டும் நீங்கள் கேட்டு வச்சுக்கோங்க போதும் சரிங்களா அந்த மந்த் இந்த மந்திரத்தை வந்து நீங்க பிரயோகம் பண்ணிட்டு வந்து திருப்பி வந்து என்ன பண்ண வாயை கூட குபிச்சிங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒருத்தரை வாழ வைக்கிறதுக்காக பாடுபட்டால் பரவாயில்ல ஒருத்தர் அடிக்கிறதுக்கு தானே பாடுபடுறோம் அதே மாதிரி என்ன பண்றேன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஓம் ஹம் ஹையும் கிளியும் சவும் மசி நசி நசி மசி பிரி நசி பிரி நசி நசி பிரி பிரி நசி இதுதான் என்னுடைய மந்திரமே புரியுதுங்களா இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் கொண்டு போயிட்டு அவங்ககிட்ட தாராளமாக போட்டு வரலாம் இந்த மயான சாம்பலை எடுத்துட்டிங்கன்னாக்கா கொஞ்சம் மாட்டு கோமியத்தை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு சுத்தமாக போய் செய்து முடிங்க உங்களுக்கு உண்டான நல்ல ப உங்களுக்கு உண்டான எதிரிகளை அழிச்சிட்டு உங்கள் மனசுக்கு திருப்தியாக இருக்கிறோம் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எந்த கூட நட்பு இருக்குது அதாவது ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கவங்கள பிரிக்கிறது ரெண்டு பேர் தவறான உருவங்களை பிரிக்கிறது ரெண்டு பேர் குடும்பத்துக்குள்ளே வந்து குர்த்துங்களை உருவாக்குறவங்கள பிரிக்கிறது பிரிக்கணும்னு நினைக்கிற எந்த வேலையாக இருந்தாலுமே தாராளமாக செய்யலாம் அந்த வேலையை செய்து நீங்கள் நீங்களும் செய்து கொடுங்க நீங்களே கூட செய்துக்குங்க செய்து உங்களுக்கு உண்டான இருந்து விடுபட்டு வாங்க நீங்கள் பாக்குறீங்க உங்களுக்கு நான் நீங்கள் கேட்டதான போட்டு கொடுத்துருக்குறேன் இது வரைக்கும் யாரும் போடாத சக்கரத்துக்களை உங்களுக்கு நான் போட்டு தான் இருக்கேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை சீக்கிரமாக சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்